Face Mask இந்த யாரை பற்றி பார்க்க அப்புறமா அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி அணிலையும் சரி ஓபிஎஸ் அணிலையும் ஏகப்பட்ட பேர் விஜய் கட்சிக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எடப்பாடி அணிலேருந்து மாஃபா பாண்டியராஜன் போகிறாரு. அதே மாதிரி ஓபிஎஸ் அணிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ எம்எல்ஏவாக இருக்க மனோஜ் பாண்டியன் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு போகிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது தொடர்ந்து மருது அழகுராஜ் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியில் இருந்தவர் இப்போ அவர் வந்து விஜய் கட்சிக்கு போகிறதா வந்து தகவல் வெளியாயிருந்துச்சு. ஸோ இப்படி படிப்படியாக பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு இருந்து எல்லாருமே வந்து விஜய் கட்சிக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுகவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி வருதோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ என்ன போக ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு வச்சுருந்தாங்க. ஸோ ஒன்றிணைந்த அதிமுக பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 24 ஜெயலலிதா பிறந்தநாள் அன்னைக்குள்ளே சொல்லணும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்களோட பலத்தை காய்ப்போன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்ன ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ பின்னாடி ஏற்படுத்திருக்குன்னா, மொதவே வந்து எடப்பாடி பழனிசாமி டெல்லியோட கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தா அதிமுக பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் அவர்கிட்ட இருந்திருக்கும், அவரே பொதுச்செயலாளர் இருந்திருப்பார். இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா டெல்லி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும், நீங்கள் பொதுச்செயலாளர் இருக்கக்கூடாது, செங்கோட்டையனுக்கு பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் பதவி தரணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் கொண்டு போகிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை தான் ஏற்படுத்துன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தன் கையில் கட்டுப்பாட்டில் இருக்கணுன்ற கட்சியை பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் எடுத்து கொடுக்கணும்னா அப்போ எடப்பாடி பழனிசாமி எதை வச்சு மடக்குவாங்க பார்த்தீங்கன்னா இந்த ஐடி ரைடு நடந்துச்சு பார்த்தீங்களா, சேலம் இளங்கோ வீட்டில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட சம்மந்தி வீட்டில் நடந்துச்சு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து கையில் சில ஆவணங்கள் வந்து சிக்கியிருக்கதான்னு சொல்கிறாங்க. இந்த ஆவணம் வச்சு நெருக்கடி கொடுக்கறதுக்கும் அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா கூட்டணி கொண்டு வரணும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு செக் வச்சுருக்காங்க. அண்ணாமலைகிட்ட பார்த்தீங்கன்னா பகச்சிக்கிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி இப்போ சுமூகமாக போக ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிட்டாரு, நான் இதில் எதுவுமே இன்வால்வ் ஆக முடியாதுங்க, டெல்லி தான் எல்லாம் முடிவெடுக்கணுன்ற மாதிரி அவரும் கைவிட்டதாக சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய எம்எல்ஏக்களும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. 300 ஸ்வீட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இறக்குறாங்க. செங்கோட்டையன் இறக்குறாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை, சசிகலா தான் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் இறக்குறாங்க. ஸோ இப்போ இருக்க சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து ஒரு சிக்கலான சூழ்நிலை தான் இருக்குது. எடப்பாடி மட்டும் கிடையாது, எடப்பாடி அணியில் இருக்க நிறைய பேரும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு 30 எம்எல்ஏ கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுட்டு சொல்கிறாங்க. செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களும் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் தலைமை ஏற்றுக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ உதயகுமார், முனுசாமி, இந்த ஜெயக்குமார் இவங்க போன்ற நபர்கள் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக ஒரு சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஆதரவும் பார்த்தீங்கன்னா இப்போ இல்லாமல் போயிருன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. இப்போ குறிப்பிட்டு செந்தில் பாலாஜிக்கு பார்த்தீங்கன்னா எப்படி நடந்துச்சு தெரியும். இடி ரைடு போயிட்டு அப்புறம் அமைச்சராக இப்போ வந்து தொடர்ந்தாலுமே அதுலேயுமே சிக்கல். ஸோ அமைச்சராக தொடர்ந்து நீடிக்கிறனால பார்த்தீங்கன்னா ஆஜராக முடியல. ஸோ இதனால் ஜாமீன் ரத்தாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ அவரோட அமைச்சர் பதவி பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணுறது வந்து முதலமைச்சர் தான். இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கணும்னா சாதாரண எம்எல்ஏ இருந்தால் தான் இருக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை இப்போ அமைய போகிறதா சொல்கிறாங்க. செந்தில் பாலாஜி ஆளுங்கட்சிக்கு இந்த நிலைமை தான். இப்போ ராஜேந்திர பாலாஜி சிபிஐ வழக்கு, ஸோ இந்த வேலை வாங்கி தரதா சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏமாத்துறாருல ஒரு 33 பேர்கிட்ட, அந்த வழக்கு சிபிஐக்கு போனோன்னே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இப்படி சிபிஐ போயிடுச்சுன்ற மாதிரி. தொடர்ந்து பார்த்திங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் தொடர்ந்து சிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றால எடப்பாடி பழனிசாமி அணியில் கொஞ்சம் கதி கலங்கியே நிற்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியிலும் பார்த்திங்கன்னா ஈடுபட்டிருக்கதாகவும் தகவல் இருக்குது. இதன் பின்னணியில் பார்த்திங்கன்னா எடப்பாடியோட தீவிர ஆதரவாளர் இருக்க நிறைய பேரும் பார்த்திங்கன்னா சசிகலா பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சசிகலாவோட ஆதரவு மனையில் யார் யாருக்கான செங்கோட்டையன் இருக்கார், கோகுல இந்திரா, செல்லூர் ராஜு, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் கொஞ்சம் சீனியராக இருக்கவங்க, சீனியர் முன்னாள் அமைச்சரும் கூட. செங்கோட்டையன்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சீனியர். ஆனால் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பார்த்திங்கன்னா அவர் தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வர்றாரு எம்எல்ஏவா. ஸோ அவர் இப்போ பொதுச்செயலாளராக பார்த்திங்கன்னா ஆகும் பட்சத்தில் அதிமுகவில் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து இருந்த தலைவர்கள்ட்ட, அதாவது எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி, ஓபிஎஸ் எல்லாட்டையும் எல்லா முதலமைச்சர்கிட்டையும் பார்த்தீங்கன்னா பயணிச்சிருக்காரு. அப்படின்ற பட்சத்தில் இப்போ விஜயோட பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்திருக்கதா சொல்கிறாங்க. இதன் பின்னணியில் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் காரி துப்பும் அளவுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆளுங்கட்சியாக பார்த்தீங்கன்னா அதிமுக இருந்திருக்கு, எதிர்கட்சியாக இருந்திருக்கு. விஜய் கட்சி எதுவுமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஆளுங்கட்சியாகவும் எதிர்கட்சியும் எந்த ஒரு கட்சியும் இல்லை, எந்த ஒரு தேர்தல் கவுன்சில் எலெக்ஷன் கூட சந்திச்சதில்லை. அந்த கட்சியோட பார்த்தீங்கன்னா 60 சீட்டு பேரம், துணை முதலமைச்சர் பதவி, அது மட்டும் கிடையாது, 2 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பதவி வேற கேட்டிருக்காராம். அதாவது மொத்தம் 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் விஜய் முதலமைச்சர், 3 வருஷம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி. இது பார்த்தீங்கன்னா தொண்டர்களுடைய மத்தியில் சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு. தொண்டர்கள் இதை கேட்டு அதிர்ச்சி ஆயிட்டாங்க. விஜயை நம்பி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தவறான முடிவு எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி விஜய் கட்சிக்கு மஃபா பாண்டியராஜன், அதே மாதிரி வந்து அந்த மருது அழகுராஜ் இவங்கெல்லாம் போகிறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு மனோஜ் பாண்டியன் போகிறாரு. ஸோ விஜய் பார்த்தீங்கன்னா அரசியலை தொடர்ந்து நீடிப்பாரா, பெரிய லெவலில் சாதிப்பாரான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம் தான். விஜயகாந்துக்கே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் எதிர்கட்சியாக வந்ததே பெரிய லெவல்னு பார்க்குறாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்காச்சும் போவாரான்ற ஒரு சந்தேகம் இருக்குது. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்கும் ஆதரவாளர்கள் வேகமாக வேலை செஞ்ச மாதிரியே இல்லை, ஸோ துடிப்போடு இல்லை, சினிமாக்கான இது ஒத்து வருன்ற மாதிரி எல்லாருமே விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடியோட பார்த்தீங்கன்னா விஜயை தேர்ந்ததுக்கு முக்கியமான காரணம் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இல்லாத ஒரு குறையாக பார்த்தீங்கன்னா விஜயை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த வாக்களை வாங்கிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு கனவோடு இருக்கார். இதெல்லாம் சாத்தியமாக கேட்டிங்கன்னா சாத்தியம் இல்லைன்றான்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து திமுக, பிஜேபி, அதிமுக, நாம் தமிழர், ஏற்கனவே களத்தில் இருக்க நாம் தமிழர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தேர்தலை ஏகப்பட்ட தேர்தலை சந்திச்சிருக்காங்க. என்ன மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்தலை அணுகணும்னு சொல்லிட்டு தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒன்றுமே தெரியாது. விஜய் இப்போ தான் கட்சியில் உள்ளே வந்திருக்காரு. இப்போ விஜய் பார்த்தீங்கன்னா 60 சீட்டு, 70 சீட்டு, 100 சீட்டு எதனால் கேட்குறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார்னா விஜய் வாக்கெல்லாம் வாங்கிடுவார், அதிமுகவுக்கு போட சொல்லுவார். ஆனால் அதிமுகவில் உள்ள யாருமே விஜய்க்கு ஓட்டு போடாத மாதிரி காலி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த 30 சீட்டு கணக்கில் வாங்கினா. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு செக் வைக்கிற மாதிரி விஜய் சொன்ன விஷயம், எனக்கு 100 சீட்டு வேணும்னு சொல்லிட்டு 100 சீட்டு அப்படி கேட்கும்போது அதிமுகவினர் விஜய் கட்சிக்கு ஓட்டு போடுற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்களோட எண்ணமாக இருக்குது. ஆனால் அதிமுக பார்த்தீங்கன்னா தங்களோட கூட்டணி வர வைக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து பிஜேபி பார்க்குது. பிஜேபி ஆனால் எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக தான் எதிர்பார்க்குது. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. பட் சாத்தியம் நடக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. முன்னாள் அமைச்சர்கள் வழக்குன்னா தூசி தட்டி எடுத்துட்டாங்க. இப்போ தூசி தட்டி எடுத்தனாலேயே எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளராக இனி நீடிக்கிறதுன்றது வாய்ப்பே இல்லாதன்ற ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா நிகழ்வு நடந்துரும் போல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த இரட்டை தலைமையை பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஓபிஎஸ் எடப்பாடி அந்த இரட்டை தலைமையாச்சும் வருவான்னு கேட்டிங்கன்னா இல்லை. செங்கோட்டையனை தான் இப்போ வந்து பிஜேபி வந்து வைக்கணும்னு பார்க்குறாங்க. சசிகலாவும் கட்சியை இணைக்கணும், டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள் கொண்டு வரணும், ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே இணைக்கணும். இதுதான் அவங்களோட எண்ணமாக இருக்குது. ஸோ அப்படியே அவங்களோட இலக்கு, பிஜேபியோட இலக்கு 2036 தான். 36இல் தான் ஆட்சியை பிடிக்கணும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பிஜேபியை வலுப்படுத்தணுன்றது தான் அவங்க எண்ணமாக இருக்குது. இவங்க அந்த ஒரு டைம் சார்ட் போட்டு வச்சுட்டாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பிஜேபி இந்த அளவுக்கு இருக்கணும், இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியாக மாறணும், எதிர்கட்சியாக இருக்கணுன்ற மாதிரி. ஸோ அதை அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா பிஜேபி பயணிக்குது. ஸோ மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்க நிறைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக தொண்டர்கள் அம்மா வழி அம்மா வழி எம்ஜிஆர் வழின்னு சொல்லிட்டு பிஜேபியை எதிர்க்க கூட திராணி இல்லாமல் இருக்காங்க. இது எதிரான சொல்லிட்டு பார்க்கணும். ஊழல் மேலே ஊழல் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேருந்து மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு பிஜேபிக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா ஜால்ரா அடிக்கணும், இல்லைன்னா பிஜேபி எதிர்க்கணும். எதிர்க்கிறதுக்கு எவனுமே இல்லை. ஸோ ஜால்ரா போடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ மொத்தமாக கட்சி அழிஞ்சு போச்சான்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அழிஞ்சு போச்சு. இனி மீண்டு வரதே கஷ்டம். மீண்டு வந்து எந்திரிக்கக்கூடிய அடுத்த கட்சி விஜய் போன்ற கட்சிகள், பிஜேபி போன்ற கட்சிகள் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு அவங்க அந்த இடத்த பிடிச்சிருவாங்க. அதாவது இரண்டாயிரம் எதிர்கட்சியாக இருக்கலாம், இல்லை ஆளுங்கட்சியாக கூட மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.